Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ISNUMBER அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ISNUMBER function வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு செல்லில் இருக்கிற வேல்யூ வந்து நம்பர் தானா அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் பண்ணுறதுக்காக இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டும் நம்பரும் கலந்துருந்துச்சு அப்படின்னாலுமே அது வந்து நம்பராக கன்சிடர் ஆகாது. சேம் டைம் டெக்ஸ்ட் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நம்பராக கன்சிடர் ஆகாது. ஒன்லி நம்பர் வேல்யூ இருந்தால் மட்டும்தான் இது வந்து ட்ரூ அப்படின்ற ரிசல்ட் வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஃபால்ஸ் அப்படின்ற ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ நான் வந்து ஈக்குவல் டு போட்டுறேன், ISNUMBER அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த வேல்யூ வந்து செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து ஃபால்ஸ்ன்னு வருது. அது என்ன ரீசன்னா இங்கே வந்து டெக்ஸ்ட்டும் இருக்குது, நம்பரும் இருக்குது. ஸோ இது வந்து நம்பராக கன்சிடர் பண்ணப்படாது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் டேட்டாவில் வந்து நம்பர்ஸை மட்டும் தனியாக வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.